Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி நம்ம லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் இதை பற்றியும், திருமண வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்காகவும், ஓகேவா, மேரேஜ் லைஃப்பில் இருக்கிறவங்களுக்காகவும், லவ் லைஃப் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்காகவும் இந்த ரீடிங் பார்க்குறோம். இது ஒரு எனர்ஜி ரீடிங், கலெக்டிவ் ரீடிங், ஓகேங்களா? இது நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அந்த டைமுக்கு அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரெசனேட் ஆகும், ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து ரீடிங் பார்க்குறதுக்கு முன்னாடி நான் எல்லாருக்கும் thank பண்ணிக்கிறேன். நம்மளோட நம்மளோட சேனலை வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. ஸோ நம்மளோட சேனலுக்கு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஓகேங்களா? தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட டிவைன் சேனல், இந்த டிவைன் பாத் டபுள் ஒன் டபுள் ஒன் இந்த சேனலோட ஸ்பெஷல் என்னென்னா, உங்களுக்கு ஒரு கைடன்ஸ். அந்த கைடன்ஸ் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் சரி பண்ணிக்கிட்டிங்கன்னா, நாங்கள் கொடுக்குற அந்த டாக்டிஸ் அது வந்து உங்களோட உங்கள் லைஃப்பையே ஒரு மிராக்குலராக உங்களுக்கு வந்து மாற்றி கொடுக்கும், சரியா? ஏன்னா டிவைன் கைடன்ஸ் இது உங்களுக்கு. ஸோ ரெமெடி கிடைக்கும் உங்களுக்கு, ஓகேங்களா? அதனால யாருக்காச்சும் இந்த இது இருக்குது, அவங்களுக்கு இந்த ரீடிங்கில் ஏதாவது பிரச்சனைகள், இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு இது வந்து கரெக்டாக சூட் ஆகுது, அவங்களுக்கு இதுலேருந்து ஒரு தீர்வு இருக்குன்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஃபாலோ பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம கமெண்ட்லேயும் வந்து உங்களோட அந்த எக்ஸ்பீரியன்ஸை எனக்கு கொடுங்க, ஓகேங்களா? நிறைய பேருக்கு அது பூஸ்டப்பாக இருக்கும், ஹை ஓப்பனிங்காக இருக்கும். இப்போ நம்ம வாங்க நம்ம ரீடிங்குள்ளே போகலாம், சரியா? ஓகே கைஸ், இது வந்து PRESENT பா அதாவது உங்களுக்கு PAST, PRESENT, FUTURE இதில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம ப்ரிடிக்ட் பண்ணுறோம். நீங்கள் என்ன எதிர்பார்த்துட்ருக்கீங்க, என்ன நடந்துட்டுருக்கு, ஓகேங்களா? உங்களோட சவால்கள் என்ன, இதுக்கு வந்து யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு என்ன கைட் பண்ணுறாங்க, என்ன வந்து உங்களுக்கு பிளெஸிங்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம், ஓகேவா? ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒரு சிலர் வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ண விஷயத்துக்காக நிறைய பண்ணிகிட்ருக்கீங்க, ரிலேஷன்ஷிப்காக, அண்டு ஒரு சிலர் வந்து மெட்டீரியல் திங்ஸ்க்காக, அதாவது ஃபைனான்ஸ்க்காக இருக்கலாம், ஓகேங்களா? ஜாபு, ஃபைனான்ஸ் அந்த மாதிரி நீங்கள் அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ப்ரெசண்ட்டில் வந்து நீங்கள் ஒரு சிலர் வந்து ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு ஒரு பேலன்சிங்கான ஒரு லைஃப்பை உங்களுக்கு கொடுக்கும், ஓகேங்களா? நீங்கள் வந்து இப்போது இதிலெல்லாம் ஒரு ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க, ஆனால் இது இந்த விஷயங்கள் நடக்கலை அப்படின்னா கண்டிப்பாக ப்ரெசண்ட்டில் உங்களுக்கு நடக்க போகுது. ஒரு சிலர் வந்து நீங்கள் வந்து ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க, ஓகேங்களா? ஸோ இதை பார்த்துட்ருக்கவங்க மோஸ்ட் ஆஃப் சொல்கிறேன், நீங்கள் வந்து மேஷ ராசி, சிம்மம், தனுஷ், அப்புறம் மகரம், கன்னி, ரிஷபம், இந்த ராசிக்காரங்க மோஸ்ட் ஆஃப் இந்த ஆறு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இது ரெசனேட் ஆகும். மற்றவங்களுக்கும் உங்களோட எனர்ஜி வைஸ் இது வந்து உங்களுக்கு அந்த சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெசனேட் ஆகும் கைஸ். ஓகேவா? இந்த ராசியில் உள்ளவங்களுக்கு இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே வந்து பொருந்துது, அதனால சொல்கிறேன். ஃபர்தராக என்ன சொல்கிறாங்க, உங்களோட சவால்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் ஃபேஸ் பண்ணுற சவால்கள் அப்படின்னு நினச்சா, ஒரு சிலர் வந்து உங்கள் உறவுகள் கொடுத்த அந்த வலிகள், அந்த இதுவை வந்து நினச்சி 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 ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க. ஸோ உங்கள் லவராக இருக்கலாம், உங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இப்போது இதை பார்க்குறது ஒரு மெயில் எனர்ஜின்னா ஃபீமேல் அவங்களால உங்களுக்கு கொஞ்சம் ட்ரபிள் இருக்கலாம். இல்லை ஃபீமேல் பார்க்குறீங்களா மெயில் எனர்ஜி, உங்களுக்கு அவங்க கொடுத்த அந்த காயங்கள்னால ரொம்ப வந்து மன உளைச்சலாகி தூக்கமே இல்லை உங்களுக்கு, ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கீங்க, மைண்டு ரொம்ப டிப்ரெஷனில் இருக்குது கைஸ். ஓகேங்களா? ஒரு சிலரை வந்து அந்த அதாவது உங்களோட பார்ட்னர், உங்களோட லவ்வர்ஸாக, அதாவது ல இதை பார்க்குறது நீங்கள் லவ்வர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களோட பார்ட்னர் உங்களை சில விஷயங்களை வந்து பண்ண விடாமல் உங்களை வந்து எப்படின்னா ஒரு ட்ராப் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களை கண்ணை கட்டி நான் அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதான் நீங்கள் கேட்கணும். இப்போ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் அப்படி அவங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீடம் கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு சுதந்திரம், நீ வந்து இண்டிவிஜுவலாக நீ முடிவெடுக்கலாம், அதாவது ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி இருக்கணும் இல்லையா? அது இல்லாமல் அவங்கள வந்து அப்படியே எதையும் மூவ் பண்ண விடாமல் அவங்கள வந்து கட்டி போட்ட மாதிரி அவங்கள வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகேயா? ஸோ ஒரு சிலர் இந்த கார்மிக் ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியே வர போகிறீங்க. இந்த மாதிரி ஒரு ட ஒரு ஒரு மாதிரி நாசஸ் மாதிரி இருக்காங்க உங்களுக்கு தெரியுதுன்னா நீங்கள் வந்து முழிச்சுக்கோங்க. ஓகேவா? ஒரு சிலருக்கு நியூ பிகினிங்ஸ். ஒரு சிலர் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா அந்த பழைய அந்த பாஸ்ட்லேருந்து வெளியில் வரீங்க, வெளில வரீங்க. ஏன்னா கார்மிக் கார்டு வந்திருக்கு, இது கர்மா. அது ஏன் அந்த பர்சன் அப்படி இருக்கிறாங்கங்கிறது அது கார்மிக். கண்டிப்பாக நியூ டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஒரு சிலருக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியான ஒரு ஸ்டெபிலிட்டியான லைஃப் கொடுக்கக்கூடிய ஒரு லைஃப் பார்ட்னர், உங்களோட லவ்வர் உங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருப்பார். நீங்கள் வந்து அந்த பாஸ்ட்லேருந்து வெளியில் வரணும் கைஸ். அதுதான் நீங்கள் வந்து ஒரு சிலர் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்க. ஒரு சிலர் வந்து அவங்க பண்ணுற விஷயத்தில் லேக் ஆகிட்ருக்கீங்க. அந்த ரிலேஷன்ஷிப் கொடுக்குறாங்க இல்லையா உங்களுக்கு ஆப்போசிட் ஜெண்டர், அவங்க கொடுக்குற அந்த லேகிங்கில் வந்து சிக்கிக்கிட்டு இருக்கீங்க. ஓகேவா? இதில் என்னென்னா இப்போ வரக்கூடிய பர்சன் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஃபோக்கஸிங்காக ஒரு நல்ல ஒரு மெச்சூரிட்டி இருக்கும் அவங்கக்கிட்ட.
ஓகேங்களா? அவங்க எந்த ஒரு முடிவு பண்ணாலுமே உங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு முடிவு, ஒரு மெச்சூரிட்டியான ஒரு முடிவு, ஒரு ஃபோக்கஸிங் இருக்கும். ஓகேங்களா? அவங்களோட இது கணிப்பு கரெக்டாக இருக்கும். அவங்க நிதானமாக நிதானமாக ஃபோக்கஸிங்காக ஸ்ட்ராங்காக முடிவெடுப்பாங்க. ஓகேங்களா? அது மாதிரியான ஒரு ஒரு பார்ட்னர் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பேலன்சிங்கான ஃப்யூச்சர் கொடுப்பாரு. ஓகேங்களா? இது ஒரு பேலன்சிங்கான சப்போர்ட். இந்த நியூட்ரன் சூப்பராக வந்திருக்கு கார்டு, வெரி நைஸ். ஓகேங்களா? அந்த ப்ரெசன்ட், PAST, PRESENT, FUTURE இந்த மூணு இதுலேயும் வந்து அழகாக உங்களுக்கு கைட் பண்ணிட்டாங்க பாருங்கள். ஒரு சிலர் எந்த இடத்துல வீக்காக இருக்கீங்க அதையும் சொல்லிட்டாங்க. ஒரு சிலர் வந்து இதுலேருந்து வெளியில் வந்துட்டீங்க, அவங்களுக்கான நியூ டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குது, நீங்கள் எதிர்பார்க்குற அந்த லைஃப் கண்டிப்பாக இருக்குது. சிலர் வந்து அந்த லேகிங்கில் இருந்தீங்கன்னா அதுலேருந்து வெளில வந்துடுங்க. ஒரு சிலர் உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கணும் guys. You have to take the action. Health ரிலேட்டடான விஷயங்கள் இருக்குது. ஒரு சிலர் வந்து உங்களோட பிஸ்னஸ் இல்லைன்னா மோஸ்ட் ஆஃப் இதில் வந்து எனக்கு ரிலேஷன்ஷிப்காக தான் நம்ம பார்த்துருக்கோம். அதனால் நான் இங்கே ரிலேஷன்ஷிப் மட்டும்தான் சொல்ல போகிறேன். அதனால் என்னென்னா நீங்கள் ஏதோ ஒரு வேலை செஞ்சால் கூட உங்களுக்கு வந்து டயர்டாகிடுது. அந்த depression, mental depression, mind depression இதெல்லாம் சேர்ந்துட்டு உங்களை வந்து உங்கள் உங் நீங்கள் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருந்த பர்சன். இப்போது நீங்கள் வந்து இந்த பர்சன் உங்கள் லைஃப்குள்ளே வரதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. ரொம்ப ஆக்டிவாக ஒரு வேலையை செய்யணுன்னா அதை வந்து பர்ஃபெக்டாக செஞ்சு முடிப்பீங்க. ரொம்ப துரு துருன்னு இருந்த பர்சன் தான் நீங்கள். ஓகேவா? இது பார்க்குறதுக்கு வந்து எனக்கு இவங்க என்ன மாதிரி எனர்ஜினா, இவங்க வந்து மோஸ்ட் ஆஃப் மிதுனம், மிதுன ராசி, அப்புறம் வந்து துலாம், கும்பம், இந்த ராசிக்காரங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்குது கைஸ், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நியூ பார்ட்னர் சொன்னல, உங்களுக்கான ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் கொடுக்கக்கூடிய பர்சன் வருவாங்க உங்கள் லைஃப்பில் அப்படின்னு சொல்லிட்டு, அவர் வ அவங்க வந்து கண்டிப்பாக மேஷரம் மேஷம். ஓகேங்களா? சிம்மர், அதாவது அவங்க வந்து மே மேசம் இல்லை சிம்மம், தனுஷ் இதில் இருக்கலாம். ஓகேங்களா? ஃபயர் எனர்ஜி எலமெண்ட் அவங்க. ஓகேவா? இப்போ ட்ராப்பில் மாட்டிகிட்டு இருக்கிறது கூட ஒரு சிலர் வந்து இந்த இந்த ராசியில் இருக்கீங்க. ட்ராப்பில் மாட்டினது யாருன்னா துலாம், மிதுனம், கும்பம். ஓகேவா? நீங்கள் உங்களுக்கு வந்து என்ன கமெண்ட் சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து ஸ்டெப் எடுக்கணும், இதுலேருந்து வெளில வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? சரி, ஏஞ்சல் மெசேஜில் என்ன கொடுக்குறாங்க கைடன்ஸ் பார்க்கலாம். பாருங்கள், டாரூட்லேயும் அதே தான், ஃபைனலாக ஆக்ஷன் எடுங்கப்பான்ட்டாங்க. இங்கேயும் ஆக்ஷன் தான். ஓகேவா? ஆக்ஷன் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான விஷயங்கள் கதவுகள் திறக்கிறது. ஹெல்ப்புக்கு ask for others from help, இந்த வந்து ask for help from others என்னதுக்கானா, நீங்கள் வந்து உங்களுக்கு உங்களுக்கான விஷயங்களை வந்து நீங்கள் யார்கிட்டையும் சொல்கிறதே இல்லை. நீங்கள் அப்படியே உங்களுக்குள்ளேயே வச்சுருக்கீங்க. அதான் அந்த மென்டல் டிப்ரெஷன்ஸ்லாம் வச்சுக்கிட்டு தூக்கம் இல்லாமல் அந்த கட்டுகள்லேயே நீங்கள் வந்து அவங்க உங்களை வந்து டாமினேட் பண்ணி அடக்கி வைக்கிறாங்க. இதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு நம்மளுக்கு யாராவது சப்போர்ட் பண்ணுவாங்களா, நம்மளை கைட் பண்ண தூக்க விட மாட்டாங்களா, அப்படி ஏதாவது ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக இருக்கா இருக்காங்க உங்களுக்காக நியர்பை. அது உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லைன்னா உங்கள் ஃபேமிலியில் இருக்க ரிலேஷன்ஷிப் கூட யாராவது ஹெல்ப் பண்ணலாம். நீங்கள் கேட்கணும். இந்த இதை பார்க்குறீங்க, இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கூட இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு ஏதோ ஒரு மெசேஜ் வந்து யூனிவர்ஸ் கன்வே பண்ணுறாங்க. கைடன்ஸ் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து என்ன எதில் லேக் ஆகுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஹீலிங் வேணுமா பாருங்கள், அடுத்த கார்டே ஹீலிங் தான் பாருங்கள். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், அடுத்து எடுக்கிற கார்டு ஹீலிங் தான். ஓகேங்களா? ஏன்னா இது அவ்வளோ டிப்ரெஷனில் இருக்கீங்க கைஸ். நீங்கள் இந்த ரிலேஷன் ரிலேஷன்ஷிப்பில் தான் மோஸ்ட் ஆஃப் நீங்கள் வந்து உங்கள் ஃப்யூச்சரை நோக்கி நீங்கள் போகிற அந்த பயணத்தில் முக்கால்வாசி இப்போ க ஜென்ரேஷன் அடி வாங்குறது இந்த ஒரு விஷயத்தில் தான். அது திருமணமானவங்களும் சரி, இல்லை லவர்ஸாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே லேகிங் ஆகிட்டு முழிக்கிறது இந்த இடத்துல தான். இதில் ரொம்ப வீக்காக இருக்கிறவங்க எமோஷ்னல் பிளாக் ஆகும்போது இந்த ஸ்டேட் வந்துடுறீங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க பார்க்கலாம் ஏஞ்சல்ஸ். இந்த ரீடிங் பார்க்கும் போது நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் கேட்டுட்டு இருந்தீங்களா? ஏதாவது மைண்டில் வந்து எனக்கு இது எப்போ நடக்கும், எனக்கு இது நடக்குமா நடக்காதா, அப்படி ஏதோ ஒரு கொஸ்டின் வச்சுருந்தீங்களா? ஆனால் உங்களுக்கு எஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. So you are lucky. Okay, நீங்கள் கேட்ட கேள்விக்கு எஸ், கண்டிப்பாக உங்கள் லைஃபு ஒரு ஸ்ட்ராங் நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய பர்சன் உங்கள் லைஃப்பில் வரப்போகிறாங்க. அப்படி இன்கேஸ் உங்களுக்குள்ளே ஏதாவது இப்போது திருமணமானவங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படின்னா சீக்கிரமே இந்த நிலைமை மாறி உங்களுக்குள்ளே ஒரு நல்ல சுமூகமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆனால் சில விஷயங்களை நீங்கள் கவனிக்கணும். நீங்கள் உங்களோட ஆப்போசிட் ஜெண்டரால் நீங்கள் டிப்ரெஷன் ஆகுறீங்களா, வெளியிலேயே வர முடியலையா, அப்போ வந்து உங்களை ஹீல் பண்ணிக்கோங்க. அவங்க எப்படிப்பட்ட ஒரு சிலர் அந்த டவர் மூமெண்ட்ல இருந்து நான் வெளியே வராங்க, ஆனால் ஒரு சிலர் வரல. ஓகேவா? எஸ், ஒரு சிலர் வந்து நீங்கள் டவர் மூமெண்ட்லேருந்து அந்த பிரேக்கான அந்த அந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியே வந்து உங்களுக்குன்னு ஒரு நியூ டைரக்ஷன் சூஸ் பண்ணிட்டீங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து அதை பண்ணவே இல்லை, ட்ராப்பில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள். ஓகேங்களா? உங்களை வந்து நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு சிலர் அதுலேயே, அதாவது இதுதான் நம்ம தலையெழுத்து அப்படி சொல்லிட்டு அப்படியே போயிட்டுருக்கு லைஃபு. ம் அப்படியே போயிட்டுருக்கு. ஏதோ ஒரு டிசிஷன் கூட எடுப்பீங்க இந்த சுச்சுவேஷனில் இருக்கிறவங்க.
அது இப்போ வந்து கா காலையில் ஒரு சரி நம்ம என்ன நம்ம இதுலேருந்து ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஸ்ட்ராங்காக எடுப்பீங்க. அது ஈவினிங்குள்ளே மாற்றிக்குவீங்க. ஏன்னா நீங்கள் என்ன செய்கிறீங்க தெரியுமா, அந்த தேர்ட் பார்ட்டிக்கிட்டேயே போய் சொல்லிடுறீங்க போல். ம் நீங்கள் போடுற ஹார்ட் ஒர்க் எல்லாம் வீணாக போயிட்டுருக்கு கைஸ். ஆனால் இந்த சூழ்நிலை இது மாறும். நீங்கள் அந்த ட்ராப்பில் மாட்டாதீங்க, ஓகேவா? கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருங்க. கண்டிப்பாக இந்த situation there is something better. பாருங்கள் எவ்வளோ அழகாக கார்டு கொடுக்குது. Get more information. இப்போ நியூ பிகினிங்ஸ் ஏதாவது நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் வந்து கேதர் பண்ணுறீங்க, உங்கள் உங்களோட பர்சன் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு, அப்போது இன்னும் கொஞ்சம் நிறைய இன்ஃபர்மேஷன் அதை பற்றி கலெக்ட் பண்ண சொல்கிறாங்க. கலெக்ட் பண்ணிவிட்டு அப்புறமா உங்களோட டிசிஷனை எடுங்க. Choose new new direction. நான் ஃபஸ்ட்டு சொன்னதே தான். ஒரு சிலர் அந்த பிரேக்லேருந்து வெளியே வந்துட்டீங்க, ஒரு சிலர் வ வெளியே வராமல் அப்படியே உட்காந்துட்ருக்கீங்க, அந்த இதுலேயே மாட்டிக்கிட்டு டிப்ரெஷன்லேயே அழுதுகிட்டு. அதுலேருந்து வெளியில் வாங்க. நியூ டைரக்ஷன், உங்களுக்கான புது வழி இருக்குது. ஆனால் அது வந்து நல்ல ஒரு டிவைன் காட்டுற வழி, ஓகேயா? டிவைன் கொடுக்குற வழியில் நடந்தீங்கன்னா உங்களை அவங்க ப்ரொடெக்ட் பண்ணி தூக்கி விட்ருவாங்க. நீங்கள் ஆப்போசிட்டாக நட போனீங்கன்னா அப்புறம் அது கர்மாவாக அது முடியறதுக்கு சான்சஸ் இருக்குது, ஓகேவா? அப்புறம் நீங்கள் என்ன ப்ளஸ் பண்ணுறீங்களோ அந்த ப்ளஸ், இல்லைன்னா மைனஸ் பண்ணால் மைனஸ், அதுதான் உங்களுக்கு வந்து இதுவாகும். இதுதான் இயற்கை விதி, ஓகேயா? கண்டிப்பாக வந்து டைமிங், பர்ஃபெக்ட் டைமிங் ஒரு சிலருக்கு. இப்போ நீங்கள் இந்த லேகிங்லேருந்து வெளியில் வரணும், இதுக்கு வந்து ஏதாவது ஆப்ஷன் சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்மக்கிட்ட பர்சனல் ரீடிங் இருக்குது, Tarot நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க, ஓகேவா? ஒரு சிலருக்கு வந்து ஹாரா அண்ட் சக்ரா இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூ இருக்குது, இம்பேலன்ஸில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா ஹீல் பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி ட்ரபிளில் இருக்காங்க இல்லை ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு கைட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க guys. Thank you, have a nice day.